இன்னைக்கு என்ன ஸ்டாக் பார்க்க போறோம்னா தங்கமயில் ஜுவல்லரி. ஏன் இந்த ஸ்டாக் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி சாரி நம்ம ஊர் கம்பெனி, அது உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஐம்பத்தொம்போது ஸ்டோர்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இப்போ புதுசாக ரெண்டு ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த காரணத்தால் இன்னைக்கு இந்த ஷேர் வந்து ஏழு பர்சன்டேஜ் ஏறி இருந்ததுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தங்கம் உங்களுக்கு தெரியும், ஸோ டிமாண்ட் எப்போவுமே அதிகமாகிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரி தங்கமயில் ஜுவல்லரி, கல்யாண் ஜுவல்லரி இவங்கெல்லாம் வந்து நல்லா வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஷேரு சப்போஸ் நீங்கள் பிகினிங்லேயே வாங்கியிருந்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும் அப்படின்றத மட்டும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஷேரோட பொட்டன்ஷியல் எப்போ தெரியும்னா அது லாங் ரன்னாக போகும்போது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். சரியா? சரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பர்சன்டேஜுங்க. ரொம்ப ஹியூஜ். நாலே வருஷத்துல ஆயிரத்தி எட்நூறு பர்சன்டேஜ் கொடுத்த ஒரு பெஸ்ட் ஸ்டாக் இது. ஸோ நல்ல ஒரு புல்ரன் எடுத்துட்டு போயிட்டே இருந்திருக்கு. இப்போ இதுல அடிஷ்னலா ரெண்டு பிரான்ச் வந்து திறந்திருக்காங்க. எங்க திறந்திருக்காங்கன்னா சென்னையில. ஸோ சென்னையில இவங்களுக்கு பிரான்ச்சஸே இல்லை, இப்போதான் வந்து ஓப்பன் பண்றாங்க. சரியா? சரி, அது போறதுக்கு முன்னாடி ஒன் டே படி எப்படி ரியாக்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஒன் டே படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்டாக் வந்து மேல இருந்து கீழே நீங்க வைக்கும்போது நாற்பது பர்சன்டேஜ் கரெக்ஷன் நடந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, நிறைய ஸ்டாக் இப்படி தான் கரெக்ஷன் ஆயிருக்கு. ஏன்னா டோட்டலாக வந்து குளோபல் மார்க்கெட் சரியில்லை. ஸோ அந்த ரீசனால. அது மட்டும் இல்லாமல் இவங்க போன குவார்டர் வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலங்க. சரியா? ஸோ அதோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேடாக இருந்ததால ஸோ இன்வெஸ்டர் சைடு கொஞ்சம் இந்த ஷே ஷேரை விட்டு வெளில போகிறதுக்கான சான்சஸ் நிறைய பேர் வெளில போனாங்க. அதால குறைஞ்சுது. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஸோ இந்த ஷேர், சாரி நான் மாற்றி வரைகிறேன், ஆக்சுவலாக கேண்டில் இங்கே இருக்குது. இந்த ஷேர் கண்டிப்பாக டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. At least two thousand break out பண்ணுச்சுன்னா நம்ம சொல்கிற அடுத்த இடம் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா சிம்பிள் லாஜிக் தான். இப்போது ஒருத்தவங்க பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு லாபம்ன்றது எக்ஸ்பேண்ட் ஆகும். கண்டிப்பாக கோல்டு வாங்காமல் இப்போ யாருமே இல்லை, எல்லாருமே கோல்டை கன்சியூம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து வாங்குவாங்க மக்கள், கண்டிப்பாக நிறைய ஸ்கீம் போடுவாங்க. ஸோ அங்கேயே வந்து நிறைய பேர் பையர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் லாபத்தில் தான் வந்து நிற்கும். ஸோ அதால் அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட் வரும்போது இந்த ரெண்டு ஸ்டோரோட ப்ராஃபிட்டும் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி ப்ராஃபிட் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா ஷேர் ப்ரைஸ் ஏறும். ஸோ இந்த லாஜிக்கில் இங்கேருந்து ஏறும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன நியூஸ் அப்படின்றது நம்ம பார்க்கணும்ல. யா, ஸோ நான் சொன்ன மாதிரியே என்ன ஆயிருக்கு அப்படின்னா விருகம்பாக்கத்துலேயும் ஐயப்பந்தாங்கல்லையும் பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. விருகம்பாக்கத்தில் அறுபது சிக்ஸ்டி ஒன்று, ஐயப்பந்தாங்கல்ல சிக்ஸ்டி டூ. என்னன்னா அவ்வளோ பிரான்ச்சஸ் இவங்க வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி டூ இவங்க புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த மாதிரி ஷேர் ரிலேட்டட் நியூஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.